வந்தே மாதரம். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிழப்பருவம் எய்து கொடுங்கூற்றுக் கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியாரோடு பயணங்கள் என்ற தலைப்பில் அடியேன் மகாகவியோடு முகநூலில் பயணம் செய்திருக்கிறேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்ற பக்கத்தில் அந்த பயணங்கள் இருக்கும். எழுத்து வடிவில் மகாகவியோடு பயணித்த நான் காணொளி வாயிலாகவும் பயணிக்க விரும்பி இந்த புதியதொரு முயற்சியை இன்றிலிருந்து தொடங்குகிறேன். எம்பெருமானின் அருளும் உங்களின் ஆதரவும் அடியேனுக்கு என்றும் போல் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு எப்பொழுதும் உண்டு. நம் பாரத தேசத்தில் எண்ணிலடங்காத தேசபக்தர்கள் வெள்ளையர்களுக்கு எதிராக பல்வேறு விதமான போராட்டங்களை நிகழ்த்தியிருக்கிறார்கள். மன்னர் காலத்திலும் சரி, கடந்த நூற்றாண்டில் மக்கள் காலத்திலும் சரி, பல புரட்சிகள் பல போராட்டங்கள் நிகழ்ந்திருக்கிறது. வேலையும் வில்லையும் வாளையும் எதிர்கொண்ட வெள்ளையர்கள் எழுதுகோலையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாயிற்று. அந்த எழுதுகோலுக்கு இவ்வளவு வலிமை இருக்கும் என்று வெள்ளையர்கள் எதிர்பார்த்ததில்லை. எழுதுகோலிலிருந்து எழுந்த புரட்சி மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் ஏற்படுத்தியது. அதன் தாக்கம் நூற்றாண்டுகளை தாண்டியும் உலகம் உள்ளளவும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அத்தகையதொரு எழுத்து படைப்பினை பாரதத்திற்கும் அகில உலகத்திற்கும் வழங்கிய மகா ஞானிதான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். தமிழோடு பயணிக்க ஆசைப்பட்ட அடியனுக்கு, தமிழை தேடி பயணிக்கப்பட்ட ஆசை கொண்ட அடியனுக்கு முதன் முதலாக அமர்ந்திருந்த தமிழ் தெய்வம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவரை தேடிக்கொண்டு அவரை தாண்டி பின்னோக்கி செல்லும் பொழுது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அங்கும் ஒரு தெய்வம் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர்தான் மாமன்னர் ராஜராஜ சோழர். அடியனுக்கு மகாகவியின் மேலும் மாமன்னர் ராஜராஜ சோழர் மேலும் அளவு கடந்த பக்தி என்றென்றும் உண்டு. அது எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பராசக்தி பக்தரான பாரதியின் மேல் அடியனுக்கு எப்பொழுதும் அந்த பக்தி பற்று இருந்து கொண்டே இருக்கும்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மண்ணில் பல கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், பல படைப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அவரது படைப்புகள் மிகவும் புகழ் வாய்ந்தவை, ஆச்சரியம் வாய்ந்தவை. அதில் எந்த ஒரு விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அடியேனின் சிற்றறிவுக்கு என்றென்றும் ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கும். இது அடியேனின் தனிப்பட்ட கருத்து மட்டுமே. மகாகவியின் படைப்புகள் சற்று எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை, உயர்ந்த தன்மையை எப்பொழுதும் உணர்த்தி கொண்டே இருக்கும். காரணம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம் பாரத தேசம் இயற்கை வளத்தில் உச்சத்தில் இருந்தது, செல்வ செழிப்பில் உச்சத்தில் இருந்தது. அழகான நதிகள், அற்புதமான மலைகள், காடுகள், இயற்கை வளம் செறிந்த காட்சி, அமைதியான காலகட்டங்கள். அந்த காலகட்டத்தில் எண்ணிலடங்காத படைப்புகள் உருவாகின. அந்த படைப்புகள் இப்பொழுது நமக்கு ஆச்சரியத்தை வழங்கி கொண்டே இருக்கிறது. ஆனால் மகாகவியின் காலம் அப்படிப்பட்ட காலம் அல்ல. யுத்தம், வறுமை, பஞ்சம், பசி, பட்டினி என்ற மிகவும் நெருக்கமான சூழலில் அவரது படைப்புகள் உருவாகி இருக்கிறது. வெறும் முப்பத்தெட்டு வயதிற்குள். இக்காணொளி தொடங்குவதற்கு முன்பு மகாகவியின் ஒரு வரிகளை அடியேன் கூறினேன். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிழப்பருவம் மீது கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற வரிக்கு அற்புதமாக உண்மையாக ஊர்ஜிதப்படுத்தி வாழ்ந்திருக்கிறார் மகாகவி. மனிதர்களின் இறுதிகால வாழ்க்கையில் முடி நிறைத்து சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து மடிவார்கள் பொதுவான மனிதர்கள். வீண் வெட்டி பேச்சு, கதைகள், கவலைகள் என்ற சிந்தனையில் வாழ்ந்து இறுதி காலத்தில் அவ்வாறு மடிவார்கள் என்று பொதுவான ஒரு விஷயங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நான் அவ்வாறு மடிந்து விடுவேனா என்று சவாலாக பேசுகிறார் மகாகவி. அவரது வார்த்தை போல் முடி நிறைப்பதற்கு முன்பே அவர் இயற்கை எய்து விடுகிறார். அவ்வாறு முடி நிறைத்திருந்தாலும் அத்தகையதொரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துவிடப் போவதில்லை என்பதையும் அவர் முன்கூட்டியே தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்தபடியே அவர் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். தனது வரிகளால் உலகத்திற்கு அதை அற்புதமாக செய்து காட்டியிருக்கிறார்.
ஒரு மனிதர் சமூக சீர்திருத்தவாதியாக, தேசபக்தராக, பத்திரிகையாளராக, தமிழ் ஆசிரியராக பயணித்திருக்கிறார். தான் பயணித்த அனைத்து துறைகளிலும் மிகப்பெரிய சாகசங்களை ஏற்படுத்தியிருக்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவர் பத்திரிகை துறையில் கேலி சித்திரத்தை பாரதத்தில் முதன்முறையாக கொண்டு வருகிறார். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அத்தகையதொரு சிந்தனையை இந்த பாரத தேசத்தில் அவர் விதைத்திருக்கிறார். கேலி சித்திரம் என்ற ஒரு புதிய ஒரு யுக்தியை பத்திரிகை துறையில் கையாளுகிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவர் புரட்சியின் உச்சத்திலும் வாழ்ந்திருக்கிறார், ஞானத்தின் உச்சத்திலும் வாழ்ந்திருக்கிறார். ஒரு கவிஞர் புரட்சியாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, ஞானியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் இருபுறமும் ஒரே மனிதர் எவ்வாறு பயணித்திருக்கிறார் என்பது ஆச்சரியத்தின் உச்சமாக இருக்கிறது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறி புரட்சியின் உச்சத்திற்கு சென்றவர் மகாகவி. அதே மகாகவி இயேசு சிலுவையில் மாண்டான், கண்ணன் கணையில் மாண்டான், ராமன் ஆற்றினில் மாண்டான், பாரதியாகிய நான் இப்புவி மீது என்றென்றும் சாவாதிருப்பேன் என்ற ஞானத்தின் உச்சத்திற்கும் சென்றிருக்கிறார். இது அதிசயமான ஆச்சரியமான ஒன்றாகும். காக்கைகளும் குருவிகளும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டது நமக்காக பாட்டு எழுத ஒரு கவிஞர் இந்த பூமியில் அவதரித்திருக்கிறார் என்று. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மழையும் எங்கள் கூட்டம் என்று அழகாக எழுதியவர் மகாகவி. காதலுக்கும் படைத்திருக்கிறார், வீரத்திற்கும் படைத்திருக்கிறார், ஞானத்திற்கும் தனது படைப்பினை உருவாக்கியிருக்கிறார், கடவுளுக்கும் உருவாக்கியிருக்கிறார், பக்திக்கும் உருவாக்கியிருக்கிறார், தேசத்திற்கும் உருவாக்கியிருக்கிறார், அனைத்து உயிர்களுக்கும் உருவாக்கியிருக்கிறார், பிரபஞ்சத்திற்கும் உருவாக்கியிருக்கிறார். முனைவர் பட்டம் விரும்பும் மாணவ செல்வங்கள் மகாகவியின் படைப்புகளை ஆராய்ச்சி செய்து வெளியிடலாம். அத்தகையதொரு அற்புதமான படைப்பிற்கு சொந்தக்காரர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவர் எழுதிய வரிகள் அனைத்தும் உயிர் பெற்று இங்கு அழகாக, கம்பீரமாக, கர்வமாக நடமாடிக்கொண்டிருக்கிறது.
நடையும் பரப்புமுனர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் என்று எழுதியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். நம்ம பாரத தேசத்தில் அது அழ அழகாக நடைபெற்று வருகிறது. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். அந்த வரியும் உயிர் பெற்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்ற வரிகள் மகாகவியின் வாழ்க்கைக்கு பிறகு உயிர் பெற்று நமக்கு அழகாக பறைசாற்றியது. அவரின் படைப்புகள் என்றென்றும் நமக்கு உண்மையை வழங்கிக் கொண்டே இருக்கும் என்பது. அழகான ஒற்றுமை பாட்டை தனது பாடல் மூலம் நம் பாரதத்திற்கு வழங்கியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம், சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம், சிங்கள தீவனிக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் வையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். அவரது பாடல்கள் அவ்வளவு அற்புதமாக அர்த்தம் நிறைந்தவையாக இந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுதும் பயணித்து கொண்டே இருக்கும். மகாகவியோடு பயணங்கள் என்ற இந்த புதியதொரு பயணத்தின் முதல் பயணம் இந்த பயணமாகும். மகாகவியோடு நாம் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருப்போம். மற்ற தேசபக்தர்களுடனும் பயணங்களாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சித்தர் உவந்தே சொல்லும் வந்தே மாதரம். ஒன்றாயினும் இனி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் குன்றாதோதுவோம் வந்தே மாதரம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். தேசபக்தர்களோடு மகாகவியோடும் பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓம் ஜெய்ஹிந்த்.